ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸு ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைங்களுக்கு எப்படி அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் கடலை மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். அதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம், ஏன்னா மிஷின்லேருந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர்றது. அதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து ரெண்டையும் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். கடையில் தான் அரைச்சிட்டு வந்தது, மிஷினில் தான் அரைச்சது. ஏதாவது கட்டி கட்டியில் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஜலிச்சு எடுத்துகிட்டு இப்போ அதோட கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயம், அதோட கொஞ்சமாக ஓமம் சேர்த்துருக்கேன். ஓமம் பொடினால ஓமம் பொடினா தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி கடலை மாவுன்றதுனால நல்லா ஜீரணமாகவும் ஆகும். பெருங்காயமும் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். கொஞ்சமாக இது சேர்த்துருக்கேன் ஓமம், நல்லா க்ரஷ் பண்ணி அதோடு சேர்த்துக்கோங்க. க்ரஷ் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை தண்ணியில் ஊற வச்சு ரெண்டு நிமிஷம் அதையும் சேர்த்துக்கலாம். நான் க்ரஷ் பண்ணியே போட்டிருக்கேன். இது வந்து அந்த ஹோல் முறுக்கு அச்சில் எதுவும் அடைக்கலை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வேறு எந்த கலரும் சேர்க்கலை. இந்த சில்லி பவுடர் மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்களா. கலந்து விட்ட பிறகு நம்ம முதல்ல ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அது எண்ணெய் காஞ்சிருக்கும். அந்த எண்ணெயை ஒரு குழி கரண்டி அளவு எண்ணெயை அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பெசரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கலந்து வந்திருக்கிறதுல நம்ம முறுக்கு அச்சு எடுத்து அதில் ஓமப்பொடி அச்சு எடுத்து போட்டு புழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளாரையே நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் ஸ்நாக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் வந்திருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அந்த முறுக்கு அச்சில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், அதில் போட்டு புழிஞ்சு ஒரே ஒரு கப்பு மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்களே பாருங்கள் எவ்வளோ மா முறுக்கு வந்து ஓமப்பொடி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த வீடியோவோட எண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதை அப்படியே டைரெக்டாக ஆயிலில் புழிஞ்சு எடுத்துடலாம். பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாக்கா கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுட்டு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ உடனே போட்டால் கொஞ்ச நேரத்துலேயே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டோன்னே சத்தம் அடங்கிரும். சத்தம் அடங்கினோடனே எடுத்துடணும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதே மாதிரி அடுத்தடுத்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு கப்பு மாவு தான் எடுத்திருந்தேன். அதில் இதை புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதில் எந்த கலரும் சேர்க்கல. கடையிலலாம் அவங்க மஞ்சள் பொடி இல்லை ஃபுட் கலர் ஏதாவது சேர்த்துருப்பாங்க. நம்ம அது சேர்க்காம நம்ம வீட்டில் செய்யறதுனால ஒரிஜினல் கலர் இப்படி தான் இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் இதே மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
கடலை மாவு அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும், நம்ம வீட்டில் இதை செஞ்சு கொடுத்துடலாம். இது கடையில் வாங்கினீங்கன்னா அதுவும் கொஞ்சம் காசு அதிகமாகவும் இருக்கும். அதே மாதிரி அவங்க அதில் கலர் பொடியெல்லாம் சேர்த்துருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் நம்மளே வீட்டில் இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருந்தா ஆரோக்கியமாக இருக்கும். அவ்வளோதாங்க. அந்த சத்தம் அடங்கின உடனே அதை எடுத்துடலாம். ஒரு முறை திருப்பி போட்டிங்கன்னா அந்த ச நுரை கட்டினது அடங்கிரும். உடனே எடுத்துடலாம். அப்போ நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடச்சிரும். குறைஞ்ச அளவு எண்ணெயும் போதும். கொஞ்சம் மாவு எடுத்திங்கனாலே உங்களுக்கு நிறைய அளவு கிடைக்கும். அவ்வளோதாங்க. நல்லா கிறிஸ்பியான ஓமப்பொடி கிடச்சிருச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நல்லா எப்படி கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். Thank you.